கரூர்ல வந்து பிள்ளைகள் இறந்துச்சுல்ல, அதுல வந்து இறந்து சொல்லி நம்ம ரொம்ப பரிதாபப்பட்டு வீடியோலாம் போட்டோம். ஆனா இப்போ ஒரு சில வீடியோ வருது, இவ்வளவுக்குள்ள கேவலமான வீடியோ வந்து இவ்வளவுக்குள்ள கேவலமா பேசுறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அவ்வளவு வெக்கமா இருக்கு. ஏன்னாச்சுன்னா இப்போ ரெண்டு மூணு வீடியோ பாருங்க. அந்த பிள்ளைகள் வந்து இப்போ என் ரெண்டு பிள்ளைகள் போயிட்டு, அது ஒன்றும் எனக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்து 20 லட்ச ரூபா கொடுத்தாங்க. 20 லட்ச ரூபா ஒரு நிவாரணம் கொடுக்காங்க, வாங்குறாங்க, அது வேற விஷயம். ஆனா அதை சொல்ற விதங்கள் வந்து பட்டு கேவலமா இருக்கு. பிள்ளை உயிரை 20 லட்சங்கிறது அவங்களுக்கு பெருசா தெரியுது. அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளைகள் உயிர் போயிருக்கு, அது அவங்களுக்கு பெருசா ஒரு மனம் வருந்தி ஒரு மனசை வந்து இது பண்ணி வாங்கி சொல்லல. அது அவ்வளவு 20 லட்சம் வந்து என் அக்கௌண்ட்ல வந்துட்டு எங்க வீட்டுக்கார அக்கௌண்ட்ல வந்துட்டுன்னு சொல்றாங்க. கரூர்ல வந்து பிள்ளைகள் இறந்துச்சுல்ல, அதுல வந்து இறந்து சொல்லி நம்ம ரொம்ப பரிதாபப்பட்டு வீடியோலாம் போட்டோம். ஆனா இப்போ ஒரு சில வீடியோ வருது, இவ்வளவுக்குள்ள கேவலமான வீடியோ வந்து இவ்வளவுக்குள்ள கேவலமா பேசுறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அவ்வளவு வெக்கமா இருக்கு. ஏன்னாச்சுன்னா இப்போ ரெண்டு மூணு வீடியோ பாருங்க. அந்த பிள்ளைகள் வந்து இப்போ என் ரெண்டு பிள்ளைகள் போயிட்டு, அது ஒன்றும் எனக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்து 20 லட்ச ரூபா கொடுத்தாங்க. 20 லட்ச ரூபா ஒரு நிவாரணம் கொடுக்காங்க, வாங்குறாங்க, அது வேற விஷயம். ஆனா அதை சொல்ற விதங்கள் வந்து பட்டு கேவலமா இருக்கு. பிள்ளை உயிரை 20 லட்சங்கிறது அவங்களுக்கு பெருசா தெரியுது. அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளைகள் உயிர் போயிருக்கு, அது அவங்களுக்கு பெருசா ஒரு மனம் வருந்தி ஒரு மனசை வந்து இது பண்ணி வாங்கி சொல்லல. அது அவ்வளவு 20 லட்சம் வந்து என் அக்கௌண்ட்ல வந்துட்டு எங்க வீட்டுக்கார அக்கௌண்ட்ல வந்துட்டுன்னு சொல்றாங்க.